மந்திரங்களை ஏன் சரியா நூற்றி எட்டு முறை சொல்றாங்க அல்லது எழுதுறாங்க? கடவுளுக்கு ஏன் நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறோம்? கோவிலை ஏன் நூற்றி எட்டு முறை சுற்றி வருகிறோம்? இந்த நூற்றி எட்டு என்ற எண்ணிற்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் இருக்கு. வாங்க தெரிஞ்சுக்கலாம். எண் கணிதத்தில் நூற்றி எட்டு என்ற எண்ணுக்கு ஒன்று சேர்க்கப்பட்டு பின் எட்டு சேர்க்கப்பட்டு ஒன்பது என்று கணக்கிடப்படுகிறது. ஒன்பது மிகவும் அதிர்ஷ்டமான, சக்தி வாய்ந்த, மங்களகரமான எண்ணாக கருதப்படுகிறது. நூற்றி எட்டு ஆற்றல்களின் ஒற்றுமையை குறிக்கிறது. ஒரு உச்சநிலையை குறிக்கிறது. பூஜ்ஜியம் என்பது வெறுமை அல்லது ஒன்றுமில்லாததை குறிக்கிறது மற்றும் எட்டு நேர்மையை குறிக்கிறது. அனைத்தின் கூட்டுத்தொகை ஒன்பது. இவ்வாறு ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிப்பதால் தனி மனிதனை வெறுமை மற்றும் நேர்மையின் தாளத்துடன் சீரமைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்து மதத்தில் நூற்றி எட்டு உபநிடதங்கள் உள்ளன. கடவுளுக்கு நூற்றி எட்டு பெயர்கள் உள்ளன. சிவபெருமானுக்கு நூற்றி எட்டு பெயர்கள் உள்ளன. கிருஷ்ணருக்கும் அப்படியே. அறிவியல் ரீதியாகவும் சூரியனின் விட்டம் பூமியின் விட்டத்தை விட நூற்று எட்டு முதல் நூற்று ஒன்பது மடங்கு அதிகம் என்று கூறப்படுகிறது. நீங்கள் திரும்ப திரும்ப மந்திரத்தை சொல்லும் போது நினைவாற்றல் மேம்படுகிறது. இதனால் மனதில் குழப்பங்கள் விலகி அமைதி ஏற்படுகின்றது.